ஹலோ கைஸ், நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து புதுசாக வந்து சமையல் செய்ய போகிறோம். புதுசாக என்னென்னா mutton Kulambu. இன்னைக்கு சண்டேன்றனால மட்டனும் அடுத்து சாப்பாடு செய்ய போகிறோம். எப்படின்னு தெரில, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வந்து ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னுட்டு. ஃபஸ்ட் நம்ம வந்து சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம வந்து பற்ற வைப்போம். அடுப்பு பற்ற வைப்போம். தண்ணி ஊற்றி போகிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஹீட் பண்ண வேண்டியதுதான். தண்ணியை கொதிக்க வைக்கணும். அடுப்பு பற்ற வச்ச ப்ராசஸ் முடிஞ்சுது. அடுத்து அரிசி, நமக்கு அரிசி வேணும்னா இப்போ 3 கிளாஸ் அரிசி போட்டிருக்கு. தண்ணி ஊற்றி அரிசியை க்ளீன் பண்ணிப்போம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எப்படி இருக்குன்ட்டு தெரில, கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். இப்போது நமக்கு mutton செய்யணும். mutton எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி, இது வெங்காயம் கட் பண்ணி எடுத்துப்போம். இது கண்ணெல்லாம் ஒரு மாதிரியாக கலங்குது, எரியுது. எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு வேறு தெரில. சமையல் செய்யும் பொழுது நம்ம முன்ன பின்ன செஞ்சிருந்தா தெரியும். சரி, கட் பண்ணணுமா? வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்தாச்சு. பூண்டு
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும்.
உலக்கை எடுத்து பூண்டை போட்டு குத்த வேண்டும். ஓ, என்ன பூண்டு அடிக்கணுமா?
பூண்டு இஞ்சி இஞ்சில போடுறா.
மிக்சியில் இதில் அடிக்கணுமா? என்ன
இஞ்சி நல்லா வருமா அது வச்சா?
தெரியலையா? தேவையான அளவுக்கு பூண்டு எடுத்தாச்சு. பூண்டை வந்து க்ளீன் பண்ணிப்போம். நம்ம எடுத்த பூண்டை இதில் போட்டுப்போம். நல்லா இடிச்சுப்போம். நல்லா நன்கு நன்கு.
மாங்கு மாங்குன்ற குத்தம்.
பூண்டு இப்படி இடிச்சு எடுத்துட்டா தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். பூண்டு இடிச்சு எடுத்தாச்சு. தண்ணி வச்சிருந்தோம், கொதிச்சு. சரி, நம்ம இப்போ கைஸ் உள்ளே வந்து சாப்பாடு வந்து பொங்கி வந்துருச்சு, வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய்ஸ் சாப்பாடு வந்து பொங்கி முடிஞ்சிருச்சு. சாப்பாடு வந்து வடிச்சிருவோம். காய்ஸ் சுடுது அப்படியே. நிறைய வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு தேவையான சைஸுக்கு. இப்போ வந்து அடுத்து நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். இப்போ என்ன எண்ணெய், எதில் எண்ணெய் இருக்குன்னு தெரியலையா? எண்ணெய் எண்ணெய் ரெடி. நம்ம எண்ணெயை ஊற்றுவோம். பாரு, எண்ணெய் போதுமாண்டா?
போதாட்டம்.
இதெல்லாம் கடுகு தர பண்ணணுமா?
ஆ
ரெண்டாவது வெங்காயம் பண்ணணுமா? வெங்காயமா தக்காளியா?
ஆ வெங்காயம் போடு. பூண்டு போடு.
நெக்ஸ்ட் கருவேப்பிலை.
அள்ளி அள்ளி
எதுல இருங்க?
போடு. போதாட்டம். அப்புறமா லாஸ்ட் குழம்பு பண்ணிக்கலாம். பூண்டு போடு.
இடிச்ச பூண்டு.
இப்போமா என்ன பண்ணலாம்? தக்காளி என்ன பண்ணலாம்?
வதக்கு வதக்கு. இஞ்சி பூண்டு கட் பண்ணிக்கோ.
இஞ்சி பூண்டு
உப்பு போட. கொஞ்சமா போடு. கொஞ்சமா போடு, உப்பு.
இஞ்சி பூண்டு போடுறோம். உப்பு பண்ணணுமா?
போடு, கொஞ்சமா போடு உப்பு. அப்புறம் வச்சு mutton போட்ட பேர் கொஞ்சம் போடணும். இப்போ அந்த தக்காளி வதக்கணுங்களா?
உப்பு எங்க
கண்ணு காய்கறிடா.
இதான்
போடு. அது நல்லா இதாகட்டும்.
உப்பு. mutton மசாலா ரெடியாக இருக்குது. அப்புறம் மஞ்சத்தூள். நம்ம இதெல்லாம் முன்னாடி இதுக்கு முன்னாடி சமையல் செஞ்சிருந்தா என்னென்ன பொருள் வீட்டில் எங்கே இருக்குன்னு தெரியும். நம்ம செய்யவே இல்லை, அதனால கிடைக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இன்னைக்கு mutton செய்ய போகிறோம். நல்லா இருக்கும். ஹெல்ப்புக்கு என் அக்காவை கூப்பிட்டுருக்கேன். என் அக்கா தான் கூட இருக்குது. என் அக்காவை கூப்பிட்டுருக்கேன் ஹெல்ப்புக்கு. நல்லா வரும் நினைக்கிறேன், நல்லா வரும். நெக்ஸ்ட்டு கறி மசாலா தான் தேவை. கறி மசாலாவே காணும். எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. முன்ன பின்ன சமையல் தெரிஞ்சிருந்தா வீட்டில் எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியும். எதுவுமே காணும். இஞ்சி பூண்டு எடுத்து இஞ்சி பூண்டை போட்டுருவோம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ தயவுசெய்து வீட்டில் இந்தியாவில் சமையல் செஞ்சால் அது குறை இது குறைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து நம்ம செய்யும் போது தான் நம்மளோட அதோட கஷ்டம் தெரியுது. ரைஸ் கறி போடுற டைம் வந்துடுச்சு. கறியை போடுவோம்.
மஞ்சள் தூள் போடு.
மண்பானை சட்டி காய் மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் எல்லாம் பருப்பு இதில் தான் போட்டு கடைவாங்க. ஏன்னா வந்து பருப்பு சட்டியில் கடைஞ்சால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பருப்பு சட்டி யூஸ் பண்ணுறதுனா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதோட கறி போயிட்டு இருக்கு. மிளகாத்தூள், அடுத்து mutton மசாலா போடுறோம். அதை போட்டு தண்ணி ஊற்றணும். மிளகாத்தூள் எவ்வளோ வரும்னு தெரியல. நம்ம போடுறது தான் ஒரு 3 ஸ்பூன் போடுறோம். காரமாக வந்துடக்கூடாது. அப்படி வேடால அடிச்சுக்கணும். ரெண்டு தானே, ரெண்டு தான் போட்டிருக்கேன். 3 ஸ்பூனு. நெக்ஸ்ட்டு முடியுங்க.
3 mutton மசாலா ஸ்மெல்லுக்காக தாங்க. அப்படி அடிச்சு விட்டாச்சு. நம்ம அளவு தான் mutton curry. இப்போ நான் ஃபஸ்ட் டைம், நான் இப்போ நானாக தான் செய்கிறேன் ஃபஸ்ட் டைமு mutton. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் அக்கா கிட்ட கேட்டு செஞ்சுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி புது அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதிச்ச பிறகு அதுக்கப்புறம் சொல்கிற தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு பண்ண வேண்டியதுதான். mutton வாசனை வந்துட்டு இருக்கு. இதில் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேங்க. ஓகேவா?
வேகட்டும்.
20 minutes later.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னுட்டு. ஓ, தண்ணியெல்லாம் கொஞ்சம் அது இதாகிட்டு போயிடுச்சு. நல்லா கறி வந்து முடிச்சிருச்சு. இனி எல்லாருக்கும் பரிமாறுவோம். Sunday special. Guys, எடுத்து போய் எல்லாத்தையும் வைப்போம். சாப்பிட சாப்பாடு நான் பண்ண mutton. காய்ஸ், சாப்பாடுலாம் போட்டாச்சு. பசங்க டேஸ்ட் எப்படி இருக்கு? எப்படிடா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
குழம்புலாம் இருக்கா? ஆ காய்ஸ், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. நானும் டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. நானே செஞ்சு நானே சாப்பிட போகிறப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆனாலும் உனக்கு என் மேல எவ்வளவு பாசம்டா. சார், இன்னொரு ஃபோன் அடிச்சாலும்
நல்லா தான் பண்ணிருக்கேன். வேற லெவலில் இருக்கு காய்ஸ்.
நான் நினைக்க வைக்கிறதுல.